பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உலகில் வாழும் அத்தனை தமிழ் இதயங்களுக்கும் என் அன்பின் ஒரு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாமனிதன் யார் என்றால், உலகத்திலே மிகப்பெரிய மாமனிதராக கருதப்பட வேண்டியவர்கள் புனிதர் என்று கூறப்படும் அறக்கட்டளைகள் அனைத்தும் நடத்தி வருகின்ற தியாகம் உள்ளம் கொண்ட மாமனிதர்கள் மட்டும்தான் சாதனையாளர்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் உலகத்தில் ஒரு அறக்கட்டளையை படைப்பதற்காக எத்தனையோ தியாகங்கள் செய்து அறக்கட்டளைகளை ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் எது எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், உழைப்பால் உயர வேண்டும், நீயும் வாழு, சக மனிதரையும் வாழவிடு. நீ வாழ பிறரை வாழவிடாமல் சதித்திட்டம் போட்டால் அது உனக்கே திரும்பும். Every action and reaction are equal but and opposite. உனக்காகவே வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் தானே நானே வாழ்கின்றேன் என்று உன்னால் நீங்கள் தந்த கல்வி உதவித்தொகை அறக்கட்டளை மூலமாக வாங்கி கொடுத்ததால் உங்கள் அறக்கட்டளை மூலமாக நான் கலெக்டர் ஆகிவிட்டேன், காவல்துறையில் மிகவும் பெரிய அதிகாரி ஆகிவிட்டேன். பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்ற பிறரை சொல்ல வைக்க உள்ளதை சொல்லி நல்ல உதவிகளை உடல் ஊனமுற்றோருக்கு, மனநலம் சரியில்லாதவருக்கு உதவுபவர்களே பண உதவி அன்பு ஆனது அர்த்தம். நல்ல செயல்களால் ஒரு மனிதன் வாழ்கின்றான். உன் கண்களால் இனிமை, உன் விழிகளில் அன்பு பார்க்கலாம். உன் நாவில், அதாவது உன் பேச்சில் இனிமை இருந்தால் எல்லா மனிதர்களும் உன்னை இதயத்தில் அன்புடன் ஏற்றுக்கொள்வார்கள். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு பரிசாக அன்பு மாலைகள் விழும். எல்லா மனிதர்களாலும் நீ வாழ்வாய். தங்கத்தை புடம் போட்டாலும் தங்கம் தங்கம்தான், வெண் சங்கை சுட்டாலும் அதன் வெண்மை நிறம் மாறாது என்பது போல சாதனையாளர்களை மக்கள் என்றும் தன் மனதில் வைத்திருப்பார்கள். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் கடவுளே நேரில் வந்து உதவி செய்தது போல நட்பு போல் உயிர் போன்று திரும்பி உயிர் திரும்பி வந்தது போல அவர் மனதிலே கடவுளாக எப்போ ஒரு மனிதன் தெரிகின்றாரோ அதுதான் ஒரு நல்ல செயல். என் உள் மனதில் பதியும் வரை நாம் அன்பு செலுத்தி உதவி செய்தால் ஏழையின் சிரிப்பினிலே இறைவனை காணலாம். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பது யார்? தனக்கென்று வாழாது பிறர்க்காக ஏழைகளுக்காக வாழ்பவனே மாமனிதன். அழகு என்பது முகத்தை பார்த்து தீர்மானிப்பது அல்ல. பொதுவான தங்கமான மனசு, அன்பான மனசு அழகு ஆகும். அந்த இதயத்தோடு இதயமாக வாழ ஒரு இதயம் கிடைத்தாலே வாழ்க்கை வெற்றி பெறும். அன்புடன் மற்றவர்களின் இதயத்தில் கருணை காட்டிய, பாசம் காட்டிய நீ வாழ்வதால் வாழ்க்கை அதுவே நல்ல வாழ்க்கையாகும். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்களின் மனதில் நீ வாழும் வரை. நீ வெற்றி பெறுவதை பார்க்க முடியாமல் விஷம் பொறாமையால் விஷம் போட்டு உன்னை கொல்ல நினைத்தால், ஆனால் நீ வெற்றி பெற்றாய் என்று அர்த்தம். அதற்காக அவர்கள் உன்னை காரில் வா என்று அழைப்பார்கள், ஐந்து நட்சத்திர ஓட்டலில் விருந்து வைப்பார்கள். உன்னை கொல்வதற்காக அந்த பெண் சிரிப்பால். சிரிப்பு எப்படி இருக்கும் என்றால், நல்ல பாம்பை கூட நம்பலாம், சீரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கும் பெண்ணை நம்பக்கூடாது. ஆகையால் வாழ்க்கையில் விஷம் போட உனக்கு ஒரு நல்ல உயர்ந்த இடத்தை அடையும் போது கவனமாக படியெடுத்து வைக்க வேண்டும். விஷம் போட்டு நீ தப்பிவிட்டால் உன்னை நாட்டுக்காக தியாகம் செய்த மாமனிதர்களில் உன்னை ஒருவனாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மனித மக்கள் உன்னை நேசிக்க துவங்குவார்கள். மக்களுக்காக தியாகம் செய்பவர்கள் புனிதர். யாராக இருந்தாலும் மக்களால் அவர்களுக்கு புகழ் துவங்கும். மக்களுக்காக, ஏழைகளுக்காக, உடல் ஊனமுற்றோர்களுக்காக, மறுவாழ்வுக்காக அந்த உயிர் எப்பொழுதும் நிலைத்து நூறாண்டு காலம் வாழ்வான் அந்த புனிதர் மனிதன். அவனை தன்னை தியாகம் செய்து மற்றவர்கள் வாழ்வதற்காக தியாகம் செய்பவர்கள் இந்த உலகத்தில் அதிகம் பேர் கிடையாது. நல்ல மனிதர்கள் செய்து அறக்கட்டளைகள் நடத்துவது என்பது தியாகம், கருணை உள்ளம், மனிதாபிமானம். மா மனிதர்கள் புனிதர். அன்னை திரேசா போல் வாழ்கின்ற எத்தனையோ மனிதர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் அறக்கட்டளையும் பார்த்திருக்கின்றேன். ஏராள மனிதர்கள் கடற்கரையிலே தற்கொலை செய்வதற்காக வெளியூரிலிருந்து வருகின்ற மெரினா பீச்சின் அருகிலே அங்கே காவலர்களால் கைது செய்யப்பட்டு அறக்கட்டளையில் அவர்கள் மனது மாறி உயிருடன் நல்ல மறுவாழ்வு பெற்று பொற்கால வாழ்வு பெற்ற எத்தனையோ இளைஞர்கள் என்ற நிலையில் பார்க்கின்றோம்.
ஹிரண்யவர்ணாம் கரிணீம் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ண ரஜத ராஜாராம் சாந்தாராம் ஹிரண்மயும் லக்ஷ்மீ ஜாதவேத மகாவக பத்மானன பத்மகாரும் பத்மகாச்சி பத்மசம்பவே தம் மாம் பஜஸ்வ பத்மாக்ஷின சௌக்கியம் லாபம் யகம். ஸ்ரீ கிருஷ்ணா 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 கிருஷ்ணா.